ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மாடித்தோட்டத்தில் வந்துட்டு விதைகளை சேகரித்து நம்ம ஒரு விதை பேர் வந்து கொடுத்துருந்தாங்க. அந்த விதைகள் கேட்டு நேற்றைய தினம் ஒரு நாலு நண்பர்கள் வந்து கவர் அனுப்பி தந்திருந்தாங்க. அந்த நாலு பேருக்கு பார்த்திங்கன்னா இப்போ ஆஃபீஸ் போயிட்டு வந்த உடனே வந்து விதைகளை ரெடி பண்ணி பேக் பண்ணிட்டேங்க. இவங்களுக்கு பார்த்திங்கன்னா அந்த நாலு பேருக்கு நாளைய தினம் போஸ்ட்டில் வந்து போட்டுருவேன். உங்களுடைய உங்கள் ஏரியா போஸ்ட்மேனை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் கொஞ்சம் வாங்கிக்கோங்க. இதில் வந்து யார் யாருக்கு நான் வந்துட்டு விதைகள் ரெடி பண்ணி பேக் பண்ணியிருக்கேன்னு சொல்லி பேரை சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. புஷ்பவள்ளி வந்து தூத்துக்குடிங்க, விமலா வந்துட்டு திருச்சி, உமாவதி வந்துட்டு ராணிப்பேட்டை, ரேவதி வந்து சென்னை. இவங்க நாலு பேருக்கு வந்துட்டு விதைகளை ரெடி பண்ணியிருக்கேங்க. நாலு நாலு பேரும் நாலு விதமான ஒரு க கவர் அனுப்பியிருக்காங்க. ஏன்னா நிறைய நண்பர்களை எப்படி கவர் வாங்கணும், எப்படி கவர் அதை வாங்கி ஒட்டி அனுப்பணும் அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து வீடியோ கமெண்டில் கேட்குறீங்க. இங்கே பாருங்கள், நாலு பேரும் நாலு டைப்பு கவர் வாங்கியிருக்காங்க. இப்போ இவ்வளோ பெரிய கவர்லாம் தேவையே இல்லைங்க. நான் அந்த ஒரு இந்த வீடியோவை வந்து எதுக்காக முக்கியமாக சொல்கிறேன்னா, கவர் வந்து நிறைய பேர் விதைகளை கேட்டு கவர் அனுப்புகிறீங்க, அவங்களுக்கு வந்து ஒரு புரிய வைக்கணுங்கிறக்காகங்க. இங்கே பாருங்கள், இதில் வந்துட்டு விதைகள் பேக் பண்ணி ஒட்டிட்டேங்க. இதுக்கு இவ்வளோ பெரிய கவர் தேவையே இல்லைங்க. நம்ம வந்துட்டு சின்ன சின்ன பேப்பர் கவரில் தான் நம்ம வந்துட்டு விதைகள் பேக் பண்ணி வைக்கிறோம். இதில் வந்துட்டு ஒரு சின்ன குட்டி கவர் வந்து வச்சா போதுங்க. இவ்வளோ பெரிய கவரே நமக்கு தேவையில்லைங்க. இது வந்து இது வந்து கொ கொரியர் அனுப்பலைங்க. கொரியர் அனுப்புகிற அளவுக்கு நீங்கள் வந்துட்டு கவர் அனுப்புகிறீங்க. இங்கே பாருங்கள், இதுவுமே பெருசு தாங்க. இது வந்துட்டு போஸ்ட் ஆஃபீஸில் வாங்குகிற கவருங்க. இந்த கவரை வந்து வாங்காதீங்கன்னு சொல்லி நான் வீடியோவிலே சொல்லிக்கிட்டேன். ஏன்னா இதில் வந்துட்டு இப்படி இப்போ வரும்போது இந்த மாதிரி வருது பார்த்தீங்களா. இப்போ வந்து பிச்சு எடுக்கும்போது இந்த கவர் இந்த ஓரமாக பிய பிச்சு எடுக்கணும் பார்த்தீங்களா. அப்போ வந்து உள்ளர வந்துட்டு அந்த உள்ளர வச்ச கவர் வந்துட்டு அதை ஒட்டிக்கிறதுங்க. ஒட்டி எடுக்கும் போது அதில் உள்ள ஸ்டாம்பு எல்லாமே எடுபட்டு போயிடுது. அப்புறம் நம்ம வந்து கவர் புதுசாக வாங்கி அனுப்புகிற மாதிரி இருக்குது. அதுக்கு அந்த மாதிரி இந்த மாதிரி கவரை வந்து வாங்காதீங்க. ஏன்னா நண்பர்களுக்கு நான் திரும்ப திரும்ப சொல்கிறது தான். இந்த மாதிரி ஸ்டேஷனில் போய்ட்டு இதிலே வந்து இதிலே வந்து பாதி சைஸ் இருக்குது பாருங்க. இந்த இப்போ இவ்வளோ பெருசு இருக்குல்ல, இதுலேயே வந்துட்டு பாதி சைஸு இருக்குங்க. அந்த சைஸு வந்து அனுப்புனா போதுங்க. அது வந்து விலை கம்மி தான். நீங்கள் அந்த மாதிரி அனுப்புனே போதும். இவ்வளோ பெரிய கவர் தேவையே இல்லைங்க. நண்பர்களுக்கு வந்து திரும்ப தான் சொல்கிறேன், இந்த ஸ்டேஷனில் வந்து கிடைக்குதுங்க. அதாவது இந்த டைப் வந்துட்டு கொஞ்சம் பிச்சு எடுத்தோம்னா உள்ளார வந்துட்டு ஒரு நூல் நூலாக வருங்க. இது ரொம்ப ஹார்டாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து சும்மா பேப்பரில் தான், பேப்பர் கவர் தான். இதுலேயுமே பாதி சைஸ் கொடுத்தா போதும். ஏன்னா நம்ம ஒரு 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 சிலருக்கு வந்து ஒரு அஞ்சு மினிமம் வந்துட்டு ஒரு அஞ்சு பேக்கிங் தான் அனுப்ப போகிறோம். அதுக்காகனா இவ்வளோ பெரிய கவர் நமக்கு தேவையில்லைங்க. அந்த மாதிரி குட்டி குட்டி கவர் வாங்கி வாங்கி அனுப்புனா போதும். ஏன்னா நீங்கள் வந்துட்டு பெரிய கவர் தான் நமக்கு வாங்கணும்னு கிடையாது. இப்போ நான் ஏதாவது வந்துட்டு உள்ள அந்த கட்டிங்ஸ் வச்சு அனுப்புன மாதிரி இருந்தாக்கா நீங்கள் பெரிய கவர் அனுப்பலாம். ஏன்னா பெரிய கவருங்கும்போது அதுவே வெயிட்டு கூடங்க. மினிமம் வந்து ஒரு முப்பது கிராமுக்கு உள்ளே தாங்க நம்ம வந்து நார்மல் அஞ்சு ரூபா ஸ்டாம்ப் ஒட்டி அனுப்புகிற மாதிரி இருக்கும். அதுக்கு மேலே ஏன்னா அந்த கவரே பார்த்திங்கன்னா அதுவே இதுவே கொஞ்சம் வெயிட்டாக இருக்குது. அதுக்கு தான் சொல்கிறேன், முப்பது கிராமுக்கு உள்ளே தான் நம்ம வந்துட்டு அஞ்சு ரூபா ஸ்டாம்ப் ஒட்டி அனுப்பணும். முப்பது கிராமுக்கு மேலே போனாக்கா உங்களுக்கு வந்து ஸ்டாம்ப் அதிகமாக ஒட்டுற மாதிரி இருக்கும். அதனால் இது வந்து இது வந்து ரொம்ப வெயிட்டாக இருக்குதுங்க. இப்போ இந்த கவரை பார்த்திங்கன்னா ரொம்ப வெயிட்லெஸ் தாங்க. இப்போ இந்த கவரை பார்த்திங்கன்னா ரொம்ப வெயிட்லெஸ் தான். அதனால் இப்போ மினி சின்ன பாதி சைஸு நீங்கள் வாங்கும்போது நமக்கு வந்துட்டு வெயிட்டு கொஞ்சம் உள்ளார வச்சு அதிகமாக அனுப்புறதுக்கு கொஞ்சம் வாய்ப்புகள் நமக்கு இருக்கும். இந்த மாதிரி கவரை வந்து மாற்றி அனுப்புங்க, அனுப்ப பாருங்கள். இப்போ வந்துட்டு இனி யாரும் கவர் அனுப்ப வேண்டாங்க. நான் ஒரு விதை இப்போ என்ன இப்போ தான் விதைகளை வந்து சேகரிச்சுக்கிட்டு இருக்கேன். திரும்ப அடுத்த முறை விதைகள் சேகரிச்சுக்கிட்டு இருக்கேன். சேகரித்ததுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஒரு விதை பகிர்வு கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் எனக்கு கவர் அனுப்புங்க. இப்போ யாருமே கவர் அனுப்ப வேண்டாம். ஏன்னா பழைய வீடியோ வந்து பார்த்துட்டு நீங்கள் அனுப்புவீங்க. ஏன்னா ஏற்கனவே தீபாவளிக்கு ஒரு விதை பயிர் கொடுத்துருந்தேன். அதுக்கப்புறம் ஆறு வகையான கத்திரிக்காய் விதை கொடுத்துருந்தேன். அப்புறம் வந்துட்டு இப்போ அஞ்சு வகையான பூக்கள் விதை, ரெண்டு வகையான கீரை விதை, புளிச்சக்கீரை, இது எல்லாமே வந்து ஒரு விதை பயிராக கொடுத்தேன். அந்த க அதுக்கு அதை வீடியோவில் பழைய வீடியோ பார்த்து பார்த்துட்டு கவர் அனுப்புறீங்க. இப்போ அந்த ஏன்னா இப்போ கவர் அனுப்ப வேணாம். இப்போ விதைகளை சேகரிச்சுட்டு இருக்கேங்க. சேகரித்ததுக்கப்புறம் ஒரு விதை பயிரும் நான் வீடியோ கொடுப்பேங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்துட்டு கவர் அனுப்புங்க. நான் வந்து கவர் அனுப்புங்கன்னு சொன்னதுக்கப்புறம் கவர் அனுப்பலாம். இப்போ நண்பர்கள் யாருமே கவர் அனுப்ப வேண்டாங்க. ஏன்னா தொடர்ந்து தொடர்ந்து இப்போ மழை பெஞ்சிட்ருக்குங்க. அதனால் கொஞ்சம் நமக்கு ஒர்க்கும் கொஞ்சம் அதிகமாக இருக்கனால இப்போ கொஞ்சம் பேக் பண்ணி அனுப்புறது கொஞ்சம் கஷ்டங்க. ஏன்னா கொஞ்சம் நான் ஃப்ரீ ஆகிக்கிறேன். அதனால் இப்போ மழை வேறு எல்லா மாவட்டத்துலேயும் மழை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதனால் அந்த மழை சமயத்தில் நம்ம வந்து ரிஸ்க் எடுக்க வேணாம். அதனால் நான் ஒரு விதை பயிர் கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் கவர் அனுப்புனா போதும். இனிமேல் ஏன்னா ஏற்கனவே கத்திரிக்காய் விதைகள் வந்து கு அனுப்புனாங்க. கத்திரிக்காய் விதைகள்லாம் கொஞ்சம் முடிஞ்சிருச்சு. இப்போ தான் கத்திரிக்காய் விதைகளை வந்து டெய்லி எடுத்துக்கிட்டு இருக்கேன். நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு ரெண்டு வகையான கத்திரிக்காய் வந்து விதைகளை சேகரித்து அது ஒரு வீடியோ வீடியோவே கொடுத்துருந்தேன். அதனால் நான் எல்லா விதைகளுமே சே சேகரித்து உங்களுக்கு ஒரு விதை பயிர் கொடுக்குறேன். இனி அடுத்தடுத்த விதை பயிர் வந்துகிட்டே இருக்குங்க. இனி வந்து ஜனவரி பிறந்ததுக்கப்புறம் நம்ம நண்பர்கள்லாம் விதை திருவிழா வைப்பாங்க. அந்த திரு விதை திருவிழாக்கெல்லாம் விதைகளை சேகரிச்சுக்கிட்டு இருக்கேன். ஏன்னா புது புது நாற்றுகள் வந்து இப்போ தான் போட்டு மாற்றி வச்சுக்கிட்டு இருக்கேன். வேலைகளும் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. அதனால் கவர் இப்போ யாரும் அனுப்பாதீங்க. நான் வீடியோஸ் கொடுத்ததுக்கப்புறம் கவர் அனுப்பலாம். தொடர்ந்து நம்ம வீடியோஸ் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அனைவரும் இயற்கை விவசாயத்தை நேசிப்போம். நன்றி. Thank you.